இந்த பெட்வெட் மருந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க, எப்படி இருக்குது இது?
அதாவது சார், இந்த பெட்வெட்டை நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். 2 வருஷம் அனுபவத்தில் பார்க்க போனீங்கன்னா நல்ல ரிசல்ட் தான். அதாவது இந்த நோய் எதிர்ப்பு சக்திலாம் நல்ல தரமாக இருந்தது. நான் முதல்ல ஸ்டார்டிங்லேருந்தே ஏஜ் 1லேருந்தே கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் 34, 2200 ஆவரேஜ் ஏறக்குறைய மார்க்கெட்டிங் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் சில்லற கோழி தான் இருக்குது, எடுத்துகிட்டு இருக்காங்க. மருந்து நல்லா இருக்குது, ரொம்பவே சிறப்பாக இருக்குது. இந்த 2 வருஷம் அனுபவத்தில் இந்த முறை கோழி வளர்க்குறதுக்கு எனக்கு பெரிய சிரமமாக தெரியல. அந்த அளவுக்கு மருந்து வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது சார்.
நம்மளுடைய விவசாயி பேர் வந்து சண்முகம். அவர் வந்து இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணி சூப்பராக வந்து பயன்படுத்தியிருக்காரு. 34 நாளில் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காரு. அதோடைய இன்ட்ரோவில் வந்து பார்த்தோம். இப்போ அவருடைய ஃபுல் வீடியோ வந்து பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்குது இந்த மருந்து பெட்வெட் யூஸ் பண்ண?
முதல்ல உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க.
Ramesh line supervisor, Sami line supervisor.
ஏன்?
நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்குது, என்ன ஊர்?
வணக்கம் சார், என் பேர் சண்முகம். நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அடுத்த வண்ணாங்குளம் வில்லேஜில் இருக்கேன்.
இந்த பெட்வெட்டு மருந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க, எப்படி இருக்குது இது? எந்த டேலேருந்து எந்த டே யூஸ் பண்ணீங்க, எப்படி டே கெயின் வருது?
ம்.
இது உங்களுக்கு எவ்வளோ மற்ற இதுவெல்லாம் சொல்லியிருப்பாங்க, ஃபீடு காய்ச்சல், வெள்ளை காய்ச்சல், அதுக்கப்புறம் டே கெயின் நல்ல வெயிட் கிடைக்கும், சளி இருக்காது, பெட்டு வந்து அடி வாங்காதுன்னு சொன்னாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
அதாவது சார், இந்த பெட்வெட்டை நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். 2 வருஷம் அனுபவத்தில் பார்க்க போனீங்கன்னா நல்ல ரிசல்ட்டு தான். அதாவது இந்த நோய் எதிர்ப்பு சக்தியெலாம் நல்ல தரமாக இருந்தது. நான் முதல்ல ஸ்டார்டிங்லேருந்தே ஏஜ் 1லேருந்தே கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் 34, 2200 ஆவரேஜ் ஏறக்குறைய மார்க்கெட்டிங் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் சில்லற கோழி தான் இருக்குது, எடுத்துகிட்டு இருக்காங்க. மருந்து நல்லா இருக்குது, ரொம்பவே சிறப்பாக இருக்குது. இந்த 2 வருஷம் அனுபவத்தில் இந்த முறை கோழி வளர்க்குறதுக்கு எனக்கு பெரிய சிரமமாக தெரியல. அந்த அளவுக்கு மருந்து வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது sir.
Thank you.
Thank you. Cut பண்ணிட்டியா?
பண்ணல.